அந்த ஆழ விழுதுக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல் உண்டு. இன்னைக்கு பெரும்பாலான விவிஐபிஸ்க்கெல்லாம் நான் ஒரு மை தரேன் அப்படின்னா அந்த ஆழ விழுது மையை தான் நான் அதிகமாக கொடுப்பேன். ஒரு ஆழ விழுதை அப்படியே வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்துட்டு பனங்கருக்கு இருந்தால் பனங்கருக்கில் எடுத்து எடுக்கலாம், இல்லைன்னா வெள்ளியில் ஒரு கத்தி செஞ்சு வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்துட்டு வந்து அதை சின்ன சின்ன துண்டு துண்டா துண்டு துண்டா கட் பண்ணி போட்டு நிழல்ல உலர்த்திருங்க. உலர்த்திட்டு பச்சைக்கற்பூரம் போட்டு எரிங்க. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். பாருங்க, ஒருத்தருக்கு தேவைக்காக ஒரு மை தயார் பண்ணி கொடுத்தேன் நான். அந்த மைக்காக மூலிகைகளுக்கு மட்டும் நான் ஒரு 20-25 நாள் அலைஞ்சிருப்பேன் நான். அவர் கேட்ட அளவுக்கு குறைஞ்சபட்சம் இவ்வளவு மூலிகைகளை கலெக்ட் பண்ணாதான் இவ்வளவு மை கிடைக்குது. அப்போ அவ்வளோ அது எரிஞ்சிருச்சு அப்படின்னா இவ்வளோ தான் வருது. அப்போ மிகப்பெரிய மெனக்கடல். அதுவும் ஒரு குறிப்பிட்ட பக்குவத்தில் நம்ம மை தயார் பண்ணி எடுக்கல அப்படின்னா அப்படியே வெள்ளை கல்லில் பூசணம் முடிச்ச மாதிரி ஆயிப்பாரு. அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய உழைப்பு. பாருங்க, இந்த செடி இருக்குது அப்படின்னா இதை ஒரு சின்ன கல்லா ரெடி பண்ணி இதுக்கு ஒரு ஓட்டையை போட்டு இதுக்கு ஒரு கம்பியை கரெக்டாக எடுத்து அந்த கம்பியெல்லாம் ஒன்றா சேர்த்து எவ்வளோ பெரிய வேலைகள் இருக்குது. நம்ம சொல்லுவோம் காசு கொடுத்தா எல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாமா அப்படின்னா நிச்சயமா முடியவே முடியாது. இப்போ ஒவ்வொரு பொருள்களுக்கு பின்னாடி மிகப்பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. எல்லாரும் என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னா இது என்ன ஒரு 1000 ரூபாயில கிடைக்குது, 2000 ரூபாய் கிடைக்குதுன்னா அதுக்கான வேலைகளை செய்யணும். இப்போ ஒரு மை தயாரிக்கணும் அப்படின்னா அது எந்த நேரத்தில் தயாரிக்கணும், எந்த ஹோரையில தயாரிக்கணும், எந்த திசையில உட்காந்து தயாரிக்கணும், அப்போ என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும், அந்த மையை அரைக்கும் பொழுது நீங்க உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், நீங்க எந்த மாதிரி ஆடைகள் அணிந்திருக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. இப்போ சொன்னாங்க இந்த வெள்ளை இருக்க மையை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்களா ஏன் சார் செஞ்சு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த என்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் வரணும் அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி நான் ப்ராப்பராக பண்ணாதான் நடக்கும். இப்போ நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நான் தயார் பண்ணிட்டு இருக்கேன். நான் இப்போ ஒரு டப்பா நார்மலாக எடுத்துக்கோ, ஒரு சின்ன டப்பாவில் ஒரு மை கொடுக்கறதுனாவே குறைஞ்சபட்சம் 4000 ரூபாயிலிருந்து 5000 ரூபா வருது. மை வேணும்னு கேட்கறவங்களுக்கு சார் இந்த மை டப்பா 5000 ரூபா வரும்னு சொல்லி சொன்னோம்னா உடனே 5000 ரூபாய்ங்களா அப்படின்றாங்க. எந்த ஒரு விஷயமே ரொம்ப எளிமையாக வராது சார், ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க உழைக்கணும். ஒரு மை தயார் பண்ணுறதுக்கு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. குறைஞ்சபட்சம் 2.5 நாளிகைன்னு சொல்றாங்க, 5 to 6 மணி நேரம் அரைக்கணும். அப்பதான் அந்த மின்காந்த ஆற்றல் வரும். அந்த மையை அப்படி தொட்டு இப்படி எடுத்தீங்க அப்படின்னா பேஸ்ட் மாதிரி வருங்க. மிகப்பெரிய உழைப்புக்கு பிரகாரம் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும். ஸோ ரொம்ப சிம்பிளா நம்ம நினைச்சிடறோம் ஒவ்வொரு விஷயத்தையும். சரி, ஆழ விழுது மை ஒன்றும் இல்லைங்க. அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலையில ஒரு ஆழ விழுதை அப்படியே வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்துட்டு பனங்கருக்கு இருந்தால் பனங்கருக்கில் எடுத்து எடுக்கலாம், இல்லைன்னா வெள்ளியில் ஒரு கத்தி செஞ்சு வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்துட்டு வந்து அதை சின்ன சின்ன துண்டு துண்டா துண்டு துண்டா கட் பண்ணி போட்டு நிழல்ல உலர்த்திருங்க. உலர்த்திட்டு பச்சைக்கற்பூரம் போட்டு எரிங்க. பச்சைக்கற்பூரம் போட்டு நல்லா எரிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா அது கூட அஷ்டகந்த பொருள்கள்னு சொல்லுவோம் இல்லையா, ஏற்கனவே வாசனை திரவிய பொருள்கள், குங்குமப்பூவு, கோரோசனை, புனுகு, அரகஜா, இது மாதிரி ஒரு 8 பொருள்கள் இருக்கும். இந்த 8 பொருள் போட்டு நல்லா அரைச்சிட்டு ரெகுலராக நெத்தியில வச்சுட்டு வந்து பாருங்க, உலக வசியம் உண்டாகும். உலக வசியத்தை தரக்கூடிய ஆற்றல் அதற்கு உண்டு. ஆலமர விழுதுக்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. ஏன்னா நட்சத்திரங்கள் வரிசையில அகார மகார உகாரத்துல மகாரம்னு சொல்லக்கூடியது மகம்.
வேற எதுக்குமே வந்து மாங்கிற எழுத்துல வரவே வராதுங்க. மூ ஒரு மூணா ஊன்னு போயிடும். அதுல ஆ கா நா அப்படின்னு சொல்ற மாதிரி அதில் மகாரத்துல ஒரே ஒரு தான் வரும். அது ஆன்மீகத்துல மிகப்பெரிய முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 10வது நட்சத்திரம் வந்து அந்த மக நட்சத்திரம். அந்த மக நட்சத்திரத்துக்கு உண்டான அற்புதம், மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வான்னு சொல்லுவாங்க. அந்த மக நட்சத்திரத்துக்கு உண்டானது தான் ஆலமரம். அந்த ஆல விழுதுக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல் உண்டு. இன்னைக்கு பெரும்பாலான விவிஐபிஸ்க்கெல்லாம் நான் ஒரு மை தரேன் அப்படின்னா அந்த ஆல விழுது மையை தான் நான் அதிகமாக கொடுப்பேன். ஆனால் அதற்கான ப்ராசஸ் இருக்குது. நம்ம உடனே ஆலமரத்தில் தயார் பண்ணி விஐபி கொடுக்கணும்னு கொடுத்தோம்னா வேலை செய்யாது. அதற்கான மந்திரங்கள் இருக்கணும். ஓ மையம் கிளியும் வசி வசி மவும் ஜவும் வசி வசி சுவாகான்னு சொன்னா அதுக்கு முன்னாடி கட்டு மந்திரம் சொல்லுவோம். அரிகரி ஆதிநாராயண அகிலாண்ட நாயக நமோ நமோ என்ற அனந்திர மோதல் அங்காபுரி ராவண சஞ்சீவராய ஓடிவா ஓடிவா உக்ரமாக ஓடிவா அடுத்து அடுத்து வரும் பள்ளி சூனியம் பே பிசாசு பிரம்மணாசல் பிடி பிடி அடி அடி வெட்டு வெட்டு குத்து குத்து தாக்கு தாக்கு. அது மாதிரி ஓம் ரீம் ராம ஆஞ்சநேய ராம ராம சர்வ நிறைய மந்திரங்களை சொல்லி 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 உருவேத்தி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணும். இதெல்லாம் செய்யறதுக்கு தாங்க காசு. உங்களுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்குறாங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த டைம் இந்த ஒரு அரை மணி நேரத்தை நான் ஒதுக்குறேன் அப்படின்னா இந்த அரை மணி நேரம் மீண்டும் என்னால் உருவாக்க முடியாது. இந்த 31ஆம் தேதி 10வது மாசம் 8ஆம் தேதி 3வது மாசம் அப்படிங்கிறதுனால திரும்ப என்னால் கொண்டு வர முடியாது. அதற்காக தான் நம்ம செய்யறோம். ஸோ அதனால இந்த ஆழ விழுது மையை பயன்படுத்தி பாருங்க, நிச்சயமாக மிகப்பெரிய அற்புதங்களை உங்களால் உணர முடியும். நன்றி.